அனைவருக்கும் இனிய வணக்கம். இஸ்ரோ நாசா இணைந்து உருவாக்கிய NISAR செயற்கைக்கோள் நாளை ஜூலை முப்பதில் விண்ணில் பாய்கிறது. புவி கண்காணிப்பிற்காக நாசாவுடன் இணைந்து உருவாக்கிய அதிநவீன NISAR செயற்கைக்கோளை ஜிஎஸ்எல்வி ராக்கெட் மூலம் இஸ்ரோ நாளை ஜூலை முப்பதாம் தேதி விண்ணில் செலுத்துகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ மற்றும் அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையம் நாசா இணைந்து புவியின் மேற்பரப்பு மாற்றங்களை கண்காணிப்பதற்காக NISAR, அதாவது NASA ISRO synthetic aperture radar என்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த முடிவு செய்தன. இதற்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் முப்பதில் கையெழுத்தானது. அதன் பின்னர் இரு நாடுகளின் விஞ்ஞானிகள் கூட்டு உழைப்பில் சுமார் பனிரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான NISAR செயற்கைக்கோளின் தயாரிப்பு பணிகள் கடந்த ஆண்டு நிறைவு பெற்றன. அதைத் தொடர்ந்து பல்வேறு கட்ட சோதனைகள் முடிந்த நிலையில் NISAR செயற்கைக்கோள் ஜிஎஸ்எல்வி எஃப் பதினாறு ராக்கெட் மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து ஜூலை முப்பது நாளை மாலை ஐந்து நாற்பது மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணியில் விஞ்ஞானிகள் தற்போது ஈடுபட்டுள்ளார்கள். இந்த செயற்கைக்கோள் புவியிலிருந்து எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. NISAR புவி கண்காணிப்புக்காக தயாரிக்கப்பட்ட அதிநவீன ரேடார் செயற்கைக்கோளாகும். இதன் எடை இரண்டாயிரத்தி முன்னூற்று தொண்ணூற்றி இரண்டு கிலோவாகும். இதன் ஆயுட்காலம் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள். இது பூமியில் மாறி வரும் சூழல்கள் பற்றிய விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ளும். அதாவது நிலச்சிதைவு, பனிப்படல இயக்கம், தாவர இயக்கவியல் போன்ற சிறிய சிறிய மாற்றங்களையும் கண்டறிய முடியும். கடல் பனி வகைப்பாடு, கப்பல் கண்டறிதல், கரையோர கண்காணிப்பு, புயலின் தன்மை, மண்ணின் ஏற்படும் மாற்றங்கள், மேற்பரப்பு நீர்வளங்கள், பேரிடர் மீட்பு ஆகியவற்றிற்கு இந்த செயற்கைக்கோள் மிகவும் பயன்பட இருக்கிறது. இதன் மூலம் புவியின் சுற்றுச்சூழல் அமைப்புகள், பருவநிலை மாற்றங்கள், பேரிடர் வேளாண் மேலாண்மை உட்பட பல்வேறு அம்சங்கள் குறித்த தகவல்களையும் பெற முடியும். அதாவது பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் மிகச்சிறிய மாற்றங்களை கூட கண்டறிய முடியும். இந்த செயற்கைக்கோள் முழு பூமியையும் பனிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வந்து துல்லியமான தரவுகள் மற்றும் உயர் தெளிவுத்திறன் கொண்ட படங்களை இரவு பகலென அனைத்து சீதோஷண நிலைகளிலும் வழங்கும்.
இதற்காக எல் பேண்ட், எஸ் பேண்ட் ஆகிய சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் தொழில்நுட்பங்கள் செயற்கைக்கோளில் பயன்படுத்தப்பட உள்ளன. ஒரே செயற்கைக்கோளில் இரண்டு அலைவரிசையில் கொண்ட கருவிகள் இடம்பெறுவது இதுவே முதல் முறையாகும். மேலும் NISAR அனுப்பும் தகவல்களை உலகம் முழுவதும் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் பெற முடியும். இந்த திட்டத்தில் L band synthetic aperture radar ஒரு ஜிபிஎஸ் ரிசீவர் ஆகும். அதிக திறன் கொண்ட சாலிட் ஸ்டேட் ரெக்கார்டர், செயற்கைக்கோளின் ஹார்ட் டிரைவ் மற்றும் ஒரு பேலோட் டேட்டா சப் சிஸ்டம் ஆகியவை நாசா வடிவமைத்துள்ளது. மறுபுறம் S band synthetic aperture radar செயற்கைக்கோள் பாகங்கள் ஒருங்கிணைப்பு மற்றும் தகவல் தொடர்பு வசதிகளை இஸ்ரோ வழங்கியுள்ளது. மேலும் இந்த செயற்கைக்கோளை ஏவுவதற்கான ராக்கெட் மற்றும் இதர பராமரிப்புகளையும் இஸ்ரோ மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையே NISAR செயற்கைக்கோளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் செலுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் செயற்கைக்கோள் உருவாக்கத்தில் தாமதம் ஏற்பட்டதால் ஏவுதல் தள்ளி போனது. தொடர்ந்து செயற்கைக்கோளில் உள்ள பனிரெண்டு மீட்டர் ரேடார் ஆண்டனா சில தொழில்நுட்ப குறைபாடுகளை கடந்த ஆண்டு கண்டறியப்பட்டன. அதாவது ஆண்டனாவில் விண்வெளியில் பறக்கும்போது அதிக வெப்பத்தால் சேதமடைய வாய்ப்புள்ளது. இது தெரிய வந்தது. அதன் பின்னர் அவற்றை நாசா விஞ்ஞானிகள் சரி செய்தனர். அனைத்து பரிசோதனைகளும் சிறப்பாக முடிந்ததை அடுத்து செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயற்கைக்கோள் நமது பூமியை மிக துல்லியமாக ஹை ரெசல்யூஷன் புகைப்படம் எடுக்க இருக்கிறது. நாளை மாலை ஐந்து நாற்பது மணிக்கு விண்ணில் இந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட இருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் செலுத்து பயணம் வெற்றியடைய நாம் அனைவரும் வாழ்த்துவோம். மேலும் இது போன்ற அரிய தகவல்களை பெற இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.